என் கர்த்தர் மிகுந்த ஆனந்த மிகுந்த ஆனந்த சந்தோஷம் என் கர்த்தர் என்னோடு இருப்பதா மிகுந்த சந்தோஷம். ஆமென். யேசபேலின் சத்தத்தை கேட்டு பயந்த எலியா. எனக்கு ரொம்ப நேற்றைக்கு மாலையில் இந்த வார்த்தை வந்து கொண்டு ஒரு செய்தி கேட்டிருந்தேன். அதுல இந்த எலியாவை குறித்து பேசி கொண்டிருந்த போது இந்த பகுதி ரொம்ப இன்னும் யோசிக்க வச்சது. பயந்திருந்த எலியா கிட்ட வந்து ஆண்டவர் சொன்ன வார்த்தை, நீ எழுந்து புறப்படு, நீ செல்ல வேண்டிய பிரயாணம். எங்கேயாவது அங்க ஆண்டவர் யேசபேலை பத்தி ஒரு வார்த்தை சொன்னாரா? சொல்லவே இல்லை. வந்தவர் என்ன சொல்லியிருக்கணும்? ஏ, யேசபேலை கண்டா பயப்படுற, அவ கதையை நான் பாத்துக்கிறேன், இப்படி சொன்னா நமக்கெல்லாம். ஹல்லேலூயா. ஆனா வந்தவர் யேசபேலை பத்தி ஒரு வார்த்தை சொல்லல, அவனை பத்தி தான் சொல்லிட்டு இருக்கிறார். ஆமென். அதுல கா அதுல என்ன அர்த்தம்னா, உன் காரியங்கிறது இந்த மந்தைக்குள்ள இருக்கிற ஆட்டை குறித்த காரியத்தை தீர்மானிக்கிறது மந்தைக்கு வெளியில இருக்கிற யாரும் அல்ல. நான் சொல்ற வார்த்தை எத்தனை பேருக்கு புரியுது? இந்த மந்தைக்குள் இருக்கிற ஆட்டை குறித்த எல்லாவற்றையும் தீர்மானிக்கிறது மந்தைக்கு வெளியில இருக்கிற யாரும் அல்ல. மந்தைக்கு மேய்ப்பராய் இருக்கிற ஒருவர் இருக்கிறார். எத்தனை பேர் நான் சொல்ற வார்த்தை நம்புற தேவ? அவர் அறியாமல் இந்த ஆட்டுக்கு மேல ஒன்றும் கைப்பட என் ஆண்டவர் அனுமதிக்க மாட்டார். ஹல்லேலூயா. மந்தைக்குள்ள இருக்கிற ஆட்டுக்கு மேல கத்தி படணும்னா கூட அது மெய்ப்பன் அனுமதிச்சா மட்டும்தான். இல்ல, அநேக ஆடுகளை வந்து கசாப்புக்கு கொடுப்பாரு. ஆமா, அது ஏன் கொடுக்கிறாருன்னா நாம நினைக்கிறோம் ஐயோ இதுக்கா வளர்த்தாருன்னு. அந்த கசாப்புக்கு கொடுத்த ஆட்டுல இருந்தும் அந்த மெய்ப்பனுக்கு ஒரு லாபம் தான் கிடைக்குது. இல்ல, எங்க இந்த வார்த்தையை சொல்லு, நான் செத்தாலும் அவருக்கு லாபமா தான் சாகணும். ஹல்லேலூயா. ஆண்டவரே என்ன சாக கொடுக்குறீங்கன்னா அதனால உங்களுக்கு லாபம் கிடைக்குதுன்னா நான் சாகிறதுக்கு ரெடி. ஆமென். மெய்ப்பன் மந்தைய போஷித்து நடத்துறது. ஹல்லேலூயா. ஆனா மந்தைக்குள்ள இருக்கிற ஆட்டுக்கு மேல மந்தைக்கு வெளியில இருக்கிறவங்க எந்த தீர்மானத்தையும் எடுக்க முடியாது. என்ன மந்தைக்குள்ளதான் வச்சிருக்கிறார் நம்புறவங்க சத்தமா ஆமென் சொல்லுங்கப்பா. அதுக்கு பிறகு அவங்க சொல்றாங்க, இவங்க சொல்றாங்க, அப்படி பேசுறாங்க, எதுக்கு நீங்க ஃபீல் பண்றீங்க? ஹல்லேலூயா. அந்த சத்தம் திரும்ப சொல்ற, அந்த சத்தம் இன்னைக்கு என்ன பாதிக்குதுன்னா இந்த சத்தம் எனக்கு பழக்கம் இல்லைன்னு அர்த்தம். இந்த சத்தத்துல பழகுனவனுக்கு அந்த சத்தம் பாதிப்ப தராது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஒரே சத்தம், அது மறந்துட்டீங்க பாத்தீங்களா? இதுதான் நம்ம பிரச்சனை. புறம் ஏன் பாதிப்பு வராது? ஒரே சத்தம், இயேசுவின் சத்தம். எல்லாரும் எழுந்து நிற்கலாமா தேவ சமூகத்துல? நன்றியோடு ஆண்டவரே, எனக்கு என்ன சந்தோஷம்னா இந்த மந்தைக்குள்ள என்ன கொண்டு வந்து வச்சுட்டீங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆமென். ரூத்துக்கு வயல் நிலத்திற்குள் வந்த உடனே வந்த உடனே போவாஸ் எல்லாம் பார்க்கல. வந்த உடனே அங்க இருக்கிற ஸ்திரீகளை பார்த்திருப்பா. அதன் பிறகு போவாஸ் நியமித்த வேலைக்காரங்க உண்டு. அந்த வேலைக்காரங்க சிந்த விட்டாதான் அங்க இருக்கிற ஸ்திரீகளுக்கெல்லாம் ஏதாவது கிடைக்கும். அப்போ அடுத்து யாரை பார்த்திருப்பான்னு அந்த வேலைக்காரங்க. வேலைக்காரங்களை பார்த்தா ரூத்துக்கு ஆரம்பத்துல நம்பிக்கை வந்திருக்காது, ஒரு பயம் தான் வந்திருக்கும். சிந்த விடுவாங்களா, நம்மளை ஏத்துப்பாங்களா? இந்த பயம் எல்லாமே ரூத்துக்கு கொஞ்ச நேரத்துல நீங்கிடுச்சு. இந்த பயம் நீங்கிறதுக்கு ரீசன் என்னன்னா, போவாஸ் அந்த வயல்நிலத்துக்குள்ள வந்தது. ரெண்டாவது, இந்த போவாஸ் ரூத் அந்த வயல்நிலத்துக்குள்ள அங்கீகரிச்சது. அது ரொம்ப முக்கியம் இல்ல? ஆமா, சரியான வயல்நிலத்துக்கு இவ வந்தது ஒண்ணு இருக்குது. ரெண்டாவது, இவளை அந்த போவாஸ் அங்கீகரிச்சார். நீயும் இருந்துக்கோ, நீ எடுத்துக்கோ, உனக்காக சிந்த விட்டுற. வேலைக்காரங்களை பார்த்து சொல்றார், அவளுக்காக சிலதை சிந்த விடுங்கள், அவளை தடை பண்ணாதீங்க, அவளை அதட்டாதீங்க. ஆமே, அவளை உட்கார வைங்க, பந்தியில ஸ்திரீகள் கூட உட்கார வைங்க. ஆமா, இது எல்லாமே போவாஸ் அங்கீகரிச்சு செய்றார். இப்ப ரூத்துக்கு பெரிய சந்தோஷம் என்னன்னா, ஒண்ணு, இந்த வயலுக்குள்ள நான் வந்தது மட்டும் இல்ல, என்னை அவர் விரும்பி அங்கீகரிச்சிருக்கிறார். ஆமே, இது தெரிஞ்ச பிறகு ரூத்துக்கு வந்து அந்த வயலத்துக்குள்ள ஏன் இரவோடு இரவா போவாச தேடி வர்றான என்ன ஒரு நம்பிக்கைனா, வேலைக்காரங்க இருக்கிறாங்க அதல்ல, எனக்கு ஒரு போவாஸ் இருக்கிறார், என் மெய்ப்பன் இருக்கிறார். மெய்ப்பன் கீழே இருக்கிற ஆட்டுக்கு இதுதான் நம்பிக்கை. இந்த மந்தையை தாண்டி ஒருவரால என்னை அதிகாரப்படுத்த முடியாது, என் மேல் முழு அதிகாரத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார் என்று சொல்லுகிறவர்கள் நல்ல கைகளை தட்டி, மிகுந்த ஆனந்த சந்தோஷம் என் கர்த்தர் என்னோடு இருப்பதா, மிகுந்த ஆனந்த சந்தோஷம் என் கர்த்தர் என்னோ, குறையில்லையே, குறையில்லையே, குறையில்லையே என் கர்த்தர். பாடுங்கள், குறையில்லையே. ஆத்துமா தேற்றுகிறார், ஆத்துமா தேற்றுகிறார், புது பலன் தருகின்றார். ஆத்துமா தேற்றுகிறார், எனக்கு புது பலன். ஆமே, அவர் நாமத்தின் நிமித்தம் நீதியின் பாதை நித்தம் நடத்துகிறார். அவர் நாமத்தின் நிமித்தம் நீதியின் பாதையில். நல்ல கைகளை தட்டி, குறையில்லையே, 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 என் கர்த்தர் என் மேய்ப்பர். ஆமென். குறையில்லையே, குறையில்லையே. எதிரிகள் கண் முன்னே, எதிரிகள் கண் முன்னே விருந்து படைக்கின்றார். எதிரிகள் கண் முன்னே விருந்து. புது எண்ணெய் அபிஷேகம், புது எண்ணெய் அபிஷேகம் என் தலைமேல் நிரம்பியது என் பாத்திரம். ஆமென். புது எண்ணெய் அபிஷேகம் என் தலைமேல் நிரம்பியது. குறையில்லையே, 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 என் கர்த்தர் என் மேய்ப்பர், குறையில்லையே. ஆமென். ஜீவனுள்ள நாட்களெல்லாம், ஜீவனுள்ள நாட்களெல்லாம் கிருபை என்னை தொடரும். ஜீவனுள்ள நாட்களெல்லாம் கிருபை என்னை தொடரும். நன்மையும் கிரு நாளெல்லாம் தொடரும். உயிருள்ள நாட்களெல்லாம் நன்மையும் தயவும் நாளெல்லாம். கர்த்தரை என் மேய்ப்பர் என்று சொல்லுகிறவர்கள் பாடுவோம். குறையில்லையே, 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 என் கர்த்தர். ஆமென், ஆமென். Thank you Jesus, thank you Jesus. மறுபடி குறையில்லையே, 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 என் கர்த்தர் என்னை குறையில்லையே, குறையில்லையே. ஹalleluya. மிகுந்த ஆனந்த, மிகுந்த ஆனந்த சந்தோஷம் என் கர்த்தர் என்னோடு இருப்பதா. மிகுந்த ஆனந்த சந்தோஷம் என் கர்த்தர். கடைசியா, குறையில்லையே, குறையில்லையே, குறையில்லை. இயேசுவின் நாமத்தினாலே அந்நிய சத்தங்கள் ஆமென் விலகட்டும். ஆண்டவருடைய சத்தம் உயரட்டும். ஆமென். என் கர்த்தர் குறையில்லையே, குறையில்லையே, என் கர்த்தர் என் மேய்ப்பர். சொல்லுங்க இந்த வார்த்தையை, குறையில்லையே, குறையில்லையே. நல்ல கைகளை தட்டி என் சாமி ஆண்டவருடைய சத்தம் கேட்கிறபடினா, என் ஆண்டவருடைய சத்தம் என்னோடு இருக்கிறபடினா எனக்கு எதை கண்டு பயமில்லை. அந்நிய சத்தம் அல்ல, ஆண்டவருடைய சத்தமே.
Glory மாமா ஷதலரா கபலதரியாத. விசுவாசித்து விசுவாசி மந்தைக்குள் இருக்கிற ஆடே, வெளியிலிருந்து ஒருவனும் உன்மேல் கை வைப்பதில்லை. வேற எந்த சத்தமும் உன்னை பாதிக்காது. ஒரே சத்தம் தான். அந்த சத்தத்திலே நடவுங்கள். அவர் உங்களை நேர்த்தியாய் நடத்துவார். ஆமா, நேர்த்தியாய் நடத்துவார். குளோரா காரா காதா ராபாலா ஷியாதரா. விலகி ஓடு அந்நிய சத்தங்களுக்கு, அந்நிய சத்தங்களுக்கு விலகி ஓடு. அவைகள் அல்ல, அவைகளினால் ஒன்றுமாக போறதும் இல்லை. அவர் சொன்ன வார்த்தைப்படிதான் உங்கள் வாழ்க்கை முழுவதும் நடத்தப்பட்டு கொண்டே இருக்கும். குளோரா பாபா கபாலா கத ரிபனா தல ரியா தலர் லேப்ரா காசியா தரா. அவர் சொல்லி நடத்துகிற ஆட்டை, அந்த அவர் என்ன சொல்லி நடத்துகிறாரோ அதுதான் அந்த ஆட்டுக்கு முன்பாக வந்து கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? என்னை பார்த்து என்னென்ன சொல்றாரோ அதுதான் என் வாழ்க்கையில நடந்து கொண்டே இருக்கும். அவர் சொன்னதா நடக்கும்னு சொல்றவங்க ரெண்டு கரங்களை உயர்த்தி ஒரே ஒரு ஜெபம், ஆண்டவர் அந்நிய சத்தத்துக்கு விலகி ஓட எனக்கு கிருபை தார். அநேக நாங்கள்